உலகினில் அழகு எது சொல்லவா, எதிரிக்கும் இரங்கும் குணம் அல்லவா, உயர்தர வீரம் எது சொல்லவா, சுயதவர் உணரும் செயல் அல்லவா அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்களுடைய அண்ணாத்த படத்தில் ஒரு பாடல் வரிகள் வரும். அதுக்கு ஏற்றாற்போல தலைவர் Rajinikanth அவர்கள் செய்த ஒரு காரியம்தான் இப்போது இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. பாண்டா பிரசாந்த் வந்து ட்விட்டரில் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இதற்கு முன்னதாக தலைவர் Rajinikanth அவர்களுடைய படங்களையாக இருக்கட்டும் அல்லது தலைவரையாக இருக்கட்டும், பல முறை பல தடவை விமர்சனங்களில் ஏகப்பட்ட நெகட்டிவான விமர்சனங்கள்லாம் பரப்பி விட்டவர் தான் இந்த பாண்டா. அவருக்கும் தலைவர் Rajinikanth அவர்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிருக்காங்கன்னா உண்மையிலேயே தலைவர் கிரேட் தானே. இதை நம்ம சொல்லலை, அவரே தான் சொல்கிறாரு. அதாவது பிரசாந்தோட அப்பாவோட மறைவில் அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு அவர் கஷ்டப்பட்டுட்டு இருந்த சூழ்நிலையில் வெறும் அஞ்சே மணி நேரத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய டீமில் இருக்கிற ஒருத்தர் வந்து அதை கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். இது தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் தெரியுமா? Rajini சார் இப்படியெல்லாம் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கும்போது கட்டாயமாக Rajini சார் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவார், நான் அவருக்கு என்றைக்குமே நன்றி உள்ளவனாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் வந்து அந்த இதில் பேசியிருந்தார்.
சொல்லிக்க விரும்புகிறேன். அப்பாவோட டெத்தில் அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு Rajini சாரோட ரைட் ஹேண்ட் தான், Rajini சார் டீம்ல ஒருத்தர் தான் எனக்கு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருந்தார். மூணு நாள் ஆக வேண்டிய ப்ராசஸை அஞ்சு மணி நேரத்தில் முடிச்சாங்க. நான் அவங்க தான் அதை பண்ணி தந்தாங்க. அது அவருக்கும் தெரியும். அதனால அது பயங்கர, I am always grateful for that, always. கூடவே
அப்படிலாம் ஹெல்ப் பண்ணுவாங்களா ப்ரோ?
பண்ணுவாங்க தலைவா, Rajini சார் பண்ணுவார் தலைவா, அதெல்லாம் பண்ணுவார்.
இப்போ தலைவருக்கு தெரிஞ்சு தான் அவருடைய நண்பர் வந்து இந்த உதவியை இவருக்கு பண்ணியிருக்காரு. இப்போ தலைவர் இடத்துல வேற ஒருத்தர் இருந்தாங்கன்னா நம்மளை வந்து அவன் ஏற்கனவே கண்டபடி பேசுகிறான், நிறைய விமர்சனம் பண்ணுறான், நெகட்டிவாக பரப்புகிறான், அப்படி இருக்க ஒருத்தனுக்கு நம்ம ஏன் உதவி செய்யணும், விற்று அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த உதவி செய்கிறவரையும் தடுத்திருப்பாங்க. ஆனால் தலைவர் என்றைக்குமே கிரேட் தானே. எதிரிக்கும் நல்லது நினைக்கணும் அப்படிங்கிற குணம்லாம் கண்டிப்பாக தலைவரை தவிர வேறு யாருக்கும் இருக்க முடியாது.